திரு ரவிராஜா, எஸ்ஐஆர் நடவடிக்கை மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கக்கூடிய செயல் அன்னு திமுக விமர்சிக்குது. அதிமுகவுடைய பார்வை எஸ்ஐஆர் மீது என்ன? எஸ்ஐஆர் நடவடிக்கை அவசியம் அப்படின்னு கருதுறாங்களா? பாஜக அதை வரவேற்கிறாங்க. அதிமுக நிலைப்பாடு என்ன?
எஸ்ஐஆர் என்பது வந்து திருத்தம் தான் இல்லைங்களா? திருத்தம் எல்லாத்தையும் சரி பண்ணணுங்கிறாங்க. கடந்த காலங்களில் தேர்தல் வரலாறை பார்த்தீங்கன்னா 52 வரைக்கும் 3 கலர் பெட்டிகள் வச்சுருந்தாங்க. சிகப்பு, மஞ்சள், பச்சை. அப்போ வாக்கு கேட்கும் பொழுது நீங்கள் மஞ்சள் பெட்டியை பார்த்து போடுங்க, சிவப்பு பெட்டியை பார்த்து போடுங்க, பச்சை பெட்டியை போடுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் மாற்றங்கள் எல்லாம் வருது. அதே போல் தமிழக வரலாற்றில் தேர்தலில் வந்து என்ன விதமான தப்புகள் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்னுதாரணமே திமுக தான். திமுக தான் இந்த கள்ள ஓட்டு கலாச்சாரத்தை கொண்டு வந்தது, கள்ளச்சாராயத்தை கொண்டு வந்தது, அதே மாதிரி போதை பழக்கங்களை கொண்டு வந்தது. அந்த மாதிரி அதே எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் தமிழகம் இல்லை, இந்தியா முழுவதும் பிரபலியமான ஒரு விஷயம் வந்து திருமங்கலம் ஃபார்முலா. திருமங்கலம் ஃபார்முலாங்கிறது கொண்டு வந்ததும் திமுக ஆட்சியில் தான். அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஏதேதோ கேட்டு மக்கள் போராட்டம் நடத்தினாங்க. ஆனால் தமிழகத்தில் திமுக ஆட்சி காலத்தில் வினோதமான ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் என்ன போராட்டம்னா, எங்கள் ஏரியாவுக்கு பணம் வரல. இது எப்போ நடந்ததுன்னா திருமங்கலம் தேர்தல் நடந்தது பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் ஒரு தெருவுக்கு பணம் கொடுக்குறாங்க, ஒரு தெருவுக்கு பணம் கொடுக்கல, ஒரு தெருவுக்கு பணம் வரலங்கிற பிரச்சனை இருக்குது. இதற்கு மக்கள் தெருவில் இறங்கி போராட்டம் நடத்தி திருமங்கலம் ஃபார்முலாவை இந்திய அளவில் பிரபலமாக்கியது திமுக ஆட்சி காலத்தில் தான்.
இந்த கருத்துக்கும் எஸ்ஐஆருக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் என்ன சம்பந்தம்?
அதாவது இந்த கருத்து என்ன, எதுக்காக நான் சொல்கிறேன்னா, யார் ஒருத்தர் இந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக பிள்ளையார் சுழியாக இருக்கிறார்களோ அவர்களே இதை பார்த்து பயந்து ஒப்பாரி வைப்பது ஆச்சரியமாகவும் இருக்கிறது, வினோதமாகவும் இருக்கிறது. காரணம், எல்லா விதமான தவறுகளுக்கும் பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்து வைப்பதே திமுக தான்.
எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு திமுக தான் காரணம்ன்றீங்களா?
அப்படி நான் சொல்ல வரல.
இல்லை, நீங்கள் சொல்றது அப்படிதான்.
அதாவது கடந்த காலங்களில் டி நகரில் பார்த்தீங்கன்னா 13,000 ஓட்டு மிஸ் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
எந்த கடந்த காலம்னா எந்த தேர்தல்?
98ல்
2021 தேர்தல் சத்யா தானே வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு.
2021 வழக்கு ஒன்று வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2,35,000 இருக்குது. அதில் 10,000 ஓட்டு நீக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. கடந்த ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு வந்து வாக்காளர்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கணுமே தவிர குறையாது. அதில் பார்த்தீங்கன்னா
இல்லை, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. 2021 டேட்டாவை நீங்கள் சொல்றீங்க.
டீலிமிட்டேஷன் வரும்போது மாறும்.
2021
21 20ல 16லேருந்து 21 வரைக்கும், 2011லேருந்து 21 வரைக்கும் அதிமுக ஆட்சி,
25ல் வந்து உங்களுக்கு 10 இல்லை 2, ஆமாம் 2000,
11லேருந்து 21 வரைக்கும் அதிமுக ஆட்சி.
ஆமாம் 2021 இந்த பிரச்சனை வருது.
அதுக்கு சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே வாக்காளர் திருத்த பட்டியலை வெளியிட்டுருவாங்க.
2021. ஆமாம், கரெக்டு கரெக்டு கரெக்டு.
அப்போ திமுக ஆட்சியில் இல்லை, 2 மாதத்திற்கு முன்னதாக வெளியிட்டுருவாங்க. எனக்கு தெரிஞ்சதுதான். இப்போ திமுகவுக்கு இந்த 10 வருஷத்துல என்ன ரோல் இருக்கு? அந்த 13,000 வாக்குகள் குறைச்சதுல ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு மீது விமர்சனம் வைப்பீங்களா, எதிர்க்கட்சி மீது விமர்சனம் வைப்பீங்களா?
ஏங்க 96லேருந்து 2001 வரைக்கும் யார் இருந்தா?
திமுக ஆட்சி. 91 to 96 வந்து அதிமுக ஆட்சி. 96 to 2001 வரைக்கும் திமுக ஆட்சி. அந்த காலகட்டத்தில் தான் இந்த 13,000 ஓட்டு காணாங்கன்னு சொல்றது 98ல்.
10 ஆண்டுகள் அதை கண்டுபிடிக்கலையா?
இல்லை, அது இருங்க நான் சொல்கிறேன். நடந்த பிரச்சனை வந்து 98ல் வந்து அது 13,000 வாக்கு காணும்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2021ல், சரிங்களா, அதுக்கப்புறம் 2025ல் இது பண்ணும்போது வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கணும். ஒவ்வொரு வருடமும் வந்து வாக்காளர்கள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருப்பாங்க. இப்போ அந்த வயதை கடக்கிறவங்க வாக்காளராக புது வாக்காளராக வருவாங்க. ஆனால் குறைந்திருக்கிறார்கள். அது குறைந்து இருப்பதில் நான் எங்களோட குற்றச்சாட்டு என்னன்னா, அதிமுகவை சார்ந்த வாக்காளர்களை ரிமூவ் பண்ணியிருக்காங்கிறத எங்களுடைய குற்றச்சாட்டு. இது வந்து எதற்காகன்னா தாங்கள்
அப்ப இல்ல இல்ல இல்ல
தேர்தல் ஆணையம் ரிமூவ் பண்ணாங்களா, திமுக ரிமூவ் பண்ணாங்களா? எந்த எந்த
அதாவது தேர்தல் இல்லை இல்லை
அப்ப இது பீகாருக்கு பொருந்தும் தானே? பீகார்ல 50 லட்சம் வாக்காளர்கள் குறைஞ்சிருக்குது பீகாருக்கு.
ஏங்க ஒரு 21ல இருந்து இப்ப ஆட்சியில் இருக்கிறது யாரு?
இல்ல இல்ல நான் அப்ப அண்ணா இது கரெக்டா?
இல்ல இல்லைங்க, நீங்க சொல்ற டேட்டா அவர் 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 சரி,
இவர் சொல்றது ஓட்டு குறையுது அப்படின்னா பீகார்லயும் குறைஞ்சிருக்கா? அப்ப இவர் எடுத்துக்கலாமா?
ஏங்க நம்ம
அவர் பேசிட்டோம்.
ஜேடியு
இல்ல அவர் பேசிட்டோம்.
பேசுறது வந்து இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல ஹபீசுல்லா அவருடைய
பிஜேபி ஓட்டை குறைச்சிருக்கா?
நம்மளுக்கு இல்ல இல்ல
சுற்று இல்ல
50 லட்சம் வாக்காளர்களை
நமக்கு இருக்கிற பிரச்சனை வந்து
இல்ல அவருடைய சுற்று, அவருடைய
குறைச்சிருக்காங்களா? இல்ல
இல்ல நான் என்ன
சுற்று
அதிமுக
கேட்கிறேன், திமுக வந்து பீகார்ல ஏதாவது பிரான்ச் வச்சிருக்காங்களா இல்ல பீகார்ல ஆட்சி
இல்ல இல்ல குறுக்கிட வேண்டாம். உங்களுக்கு அடுத்த சுற்றுக்கு வரேன்.
அது பிரச்சனை கிடையாதுங்க.
பண்றாங்களா? திமுகவுக்கும் பீகாருக்கும் தொடர்பு இருக்கா?
அப்ப இவருடைய கூற்றுப்படி பாஜக சதி செஞ்சிருக்குன்னு எடுத்துக்கிறீங்களா?
திமுக வந்து ஆட்சி பண்ற
அவர் பேசிட்டோம், அவருடைய கருத்து முழுமையா
இல்லையா? அந்த
சார் நான் என்ன
பேசிட்டோம்.
கருத்துக்கு தான் நான் சொல்றேன், ஏத்துக்க சொல்லுங்க.
சொல்றேன், தமிழகத்தை பத்தி நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறோம், தமிழகத்தில் இருக்கிற பிரச்சனை பத்தி
அப்ப
இல்லைங்க, இல்லை எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
பேசிட்டு இருக்கிறோம்.
அரசு அதிகாரிகள் உங்களுடைய விமர்சன பிரகாரம் அரசு அதிகாரிகள் ஆளும் கட்சி கட்டுப்பாட்டில் இருக்காங்க.
கரெக்ட்.
2001 11 2021 வரைக்கும் அதிமுக ஆட்சி, 13,000 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு பெட்டிஷன் போயிருக்கு.
ஆமா ஆமா,
திமுகவுடைய ரோல் இதில் எங்க வருது இந்த 10 வருஷத்துல?
திமுக 10 வருஷத்துல நான் சொல்றது 2021க்கு அப்புறம் தான் சொல்றேன்.
இல்லை அந்த
21க்கு அப்புறம், அதாவது 98ல தான் வந்து 13,000 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கான்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதற்கு அப்புறம் தான் வந்து அதாவது யார் 96 to 2001 வந்து திமுகவோட ஆட்சி. அந்த ஆட்சி காலத்துல 10,000 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றது வந்து 1998ல, சரியா?
இல்லை என்னுடைய சரி அப்படின்னா 4 தேர்தல், 4 சட்டமன்றத்தை, அப்போ 4 சட்டமன்ற தேர்தல் 98 நீங்க சொல்றீங்க அப்படின்னா 2020 4 சட்டமன்ற தேர்தல் 20 வருஷம்.
அப்ப திமுக ஆட்சி, திமுக மேலதான குற்றச்சாட்டு வரும். ஆமா ஆமா,
ஒவ்வொரு அரசியல் கட்சியுடைய ரோல் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அந்த எஸ்ஐஆர் வரும்போது அரசியல் கட்சி பிரதிநிதிகள் பூத் லெவல் ரெப்ரசன்டேட்டிவ்க்கு என்ன ரோல் இருக்கு?
ம் ம்
ஒவ்வொரு வார்டு வாரியாக நீங்கள் போயிட்டு அந்த பூத் வெரிஃபை பண்றீங்க.
வெரிஃபை பண்றாங்க.
இந்த 13,000 பேர், இந்த 13,000 பேர் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அதிமுக எந்த இடத்துல புகார் சொல்லிச்சு?
ஆமா, வெரிஃபை பண்றாங்க. அதே மாதிரி ஓட்டு போட வரும்பொழுது வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் தான் அப்ரூவ் பண்றாங்க. ம்
இல்லை இந்த முறைகேடை அதிமுக பண்ணியிருக்காங்க, மூத்த அமைச்சர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விமர்சனத்தை வச்சிங்க.
ஏங்க எந்த அடிப்படையிலன்னா வாக்காளர்கள் எண்ணிக்கை வந்து ஒரு 2,30,000 காமிக்கிறாங்க, சரிங்களா?
எதன் அடிப்படையில் இந்த விமர்சனம்?
அப்போ வாக்குகள் வரும்பொழுது எத்தனை வாக்குகள் பதிவாயிருக்கு, எத்தனை வாக்குகள் இருக்கு அப்படின்னு கணக்கு பார்க்கும்போது நீக்கப்பட்டது வந்து அப்ரப்டா தெரியுது. இப்போ வாக்கு போட வர்றாங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வாக்கு போட வர்றாரு, அவருக்கு வாக்கு இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்புறாங்க. ஒரு ஜட்ஜு வர்றாரு, அவருக்கு வாக்கு இல்லைன்னு சொல்றாங்க. சில இடத்துல ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஓட்டு போடும்போது அந்த வாக்கை வந்து போட்டாச்சுன்னு சொல்றாங்க. அவர் ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு உயர் அதிகாரி, அவருக்கே இந்த நிலை, ஜட்ஜா இருக்கிறவங்களுக்கு இந்த நிலை. இந்த காலங்கள்ல எப்ப நடக்குதுன்னா திமுக ஆட்சி காலத்துல தான் நடக்குது. அப்போ இந்த வாக்கு திருட்டு, கள்ள வாக்கு போடுவது, ஏமாத்துவது, இந்த வேலைகள்லாம் நடைபெறுவது வந்து திமுக ஆட்சியில் தான் நடைபெறுகிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதற்கு நடுவுல இன்னும் ஒரு
இல்ல ஏதாவது
தேர்தல் இல்ல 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 இல்ல
விளக்கமான உதாரணம், இல்ல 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 ஒரு நிமிஷம்
இல்ல இல்ல
தேர்தல்
இருங்க, இன்னும் ஒரு விளக்கமான உதாரணம் கொடுக்கணும்னா
இல்லைங்க, ஏங்க இது இது தெளிவா நடக்குது ஆதாரத்தை கேளுங்க.
இல்ல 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 இல்ல
ஏதா இல்லைங்க, இங்க பாருங்க, இப்படி
2001 2021ல இருந்து 2000
இல்ல இல்ல இல்ல
பேஸ்லெஸ் சார்ஜஸ் போட முடியாது.
சார் நீ
இல்ல
நான் பேசுறப்ப நான்
பேசும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்
இல்ல இல்ல இல்ல
டாக்குமெண்டோட பேசினேன்,
குறுக்க வர்றீங்க சார்?
இல்ல இல்ல
எதுக்கு பதறீங்க?
யாரும் பதறல சார்.
மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்க வேண்டும்.
சும்மா சார் நீங்க உளறிக்கிட்டு
இல்ல இல்ல திரு
உங்கள் மடியில் பயம் இருக்கிறது தெல்ல
இருக்கிறதுக்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்க முடியாது.
ரவிராஜா, இல்ல இல்ல அவர் பேசணும், வெயிட்
இருங்க.
தெளிவாக தெரிகிறது.
பண்ணுங்க. இல்ல இல்ல
அதனுடைய
இல்ல இல்ல
இல்ல ஒரு குற்றச்சாட்டை
வெளிப்பாடு தான் உங்கள் பதற்றம்.
தேவப்பிரியன், இதெல்லாம் நான் பதறலாம்
சொல்றீங்க, ஒரு ஆதாரத்தை கேட்கிறார். இல்ல ஒரு குற்ற இல்ல
சார், நான்
இல்ல, நீங்க பதற அளவுக்கு எதுவும்
வெயிட் பண்ண, நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன்
பேசும்பொழுது எதுக்கு இவர் இடையூறு
பேசல,
நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன்.
பண்றாரு?
இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காதீங்க.
இடையூறு பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல என்னுடைய கேள்வி என்னுடைய கேள்வி
இடையூறு என்னன்னா,
நான் என்ன
என்னுடைய கேள்வி
இல்ல டி நகர்ல 98ல ஓட்டு குறைஞ்சதுல, அதுக்கப்புறம் தான் 2006 11 16ல ஏடிஎம்கே ஜெயிக்குது. அப்ப அந்த ஓட்டு குறைச்சதுனால அதிமுக தான் பலன் அடைஞ்சிருக்கு.
சார் சரி, அதுக்கு பதில் வாங்கிடலாம்.
அப்ப குறைச்சது இவங்க தான் குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
ரவிராஜ்
இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
2021ல இருந்து 24 வரைக்கும் இல்ல
சார், அவர் ஒரு கேள்வி கேட்டார். 3 தேர்தலில் அதிமுக தான் ஜெயிச்சது.
இல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க. அதிமுக ஜெயிச்சது
ஏங்க
சத்யா தான்
அவங்க தான்
அதிமுக
கேஸ் ஃபைல் பண்ணிருக்காரு.
13,000 ஓட்டை குறைச்சாங்க.
ஜெயிச்சா இருங்க, அதிமுக ஜெயிச்சதுன்னா உடனே அதிமுக தான் தப்பு பண்ணிருக்குன்னு அர்த்தமா?
அந்த இல்ல அப்படி சொல்லலையே,
எப்படி அப்படி
அப்புறம் என்ன, அப்புறம்
அவர் ஒரு கேள்வி
லாஜிக்?
ஏன் எப்படி எங்க
கேட்கிறார்.
என்ன லாஜிக் இது?
மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு?
இல்ல இல்ல
அப்ப என்ன லாஜிக் நாங்க தான்
லாஜிக்கா இது?
இல்ல இந்த லாஜிக்ல
குறைச்சோன்னு?
ஏங்க உங்களை ஏங்க பேசவே சொல்லல, அதுக்குள்ள நீங்க ஏங்க இது
தான். இல்ல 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 இல்ல
என்னங்க சும்மா நீங்க பாட்டுக்கு லாஜிக்கே இல்லாம பேசிட்டு
பண்றீங்க? நான் தான் என்னோட டைம்ல நீங்க இன்டரப்ட் பண்றீங்க.
இல்ல
லாஜிக்கே இல்லாம குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே
சார்,
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
போறீங்க.
நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பேசுங்க.
ஒரு ஆதாரத்தை கொடுங்க நீங்க.
இல்ல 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 இந்த இல்ல
உங்களால ஏன் அதை எதிர்கொள்ள முடியல?
சும்மா நாங்க ஏதாவது எதிர்கொள்றோம்,
இந்த இல்ல இல்ல
நான் என்ன சொல்றேன், நான்
நியாயமா பேசுங்க.
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு
தேவப்பிரியன் அவர்
பேசுவது மக்களுக்கு
நிமிஷம்
நியாயமா பேசட்டும், அவ்வளவுதான்.
சென்றடையக்கூடாதுங்கிறதுக்காக இடையூறு செய்கிறார்.
இல்ல ஒரு நிமிஷம் இல்ல ஒரு கேள்வி.
நான் ரெண்டு கேள்விக்கு பதில் கேட்கிறேன்.
இல்ல இல்ல அவருக்கு அவரு பேசட்டும். இல்ல வெயிட்
நான்
இன்னொரு கேள்வி நான் கேட்கிறேன், இருங்க.
பண்ணுங்க. இல்ல வெயிட் பண்ணுங்க.
ரெண்டு கேள்விகளுக்கு
சரி சரி சரி
இன்னொரு கேள்வி நான்
பதில் சொல்ல சொல்லுங்க.
சரி, நீங்க அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
கேட்கிறேன்.
இல்ல அவர் ஒரு கேள்வி கேட்கிறார்.
2021ல இருந்து இப்பொழுது வரை இல்லைங்க, சொல்லுங்க.
இல்ல இல்ல அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். 13,000 வாக்காளர்கள் வந்து 98ல நீக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
சரி சரி
3 தேர்தலில் டி நகர் தொகுதி தான் இது, அதுதான் நீங்க மாடலாக காட்டுறீங்க.
சரி, அது திமுக ஆட்சி காலம் குறிப்பு, அதை நோட் பண்ணுங்க.
சரி, 90
96 to 2001 திமுக ஆட்சி காலம்ங்கிறது குறிப்பு எடுத்துக்கோங்க.
சரி சரிங்க சரிங்க.
ஆ ஆ
13,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா.
ஆனால் அந்த 3 தேர்தல்லையும் அதிமுக தான் ஜெயிச்சது அப்படின்னு சொல்றாரு.
ம் சரி, அதிமுக ஜெயிச்சா அப்ப அந்த குற்றச்சாட்டு சொல்லக்கூடாதுன்னு அர்த்தமா?
அதனால இல்ல இல்லைங்க, குற்றச்சா
ஏங்க, குற்றச்சாட்டு என்பது தவறு நடந்திருக்கிறதை சுட்டிக்காட்டி குற்றம் சுமத்துகிறோம்.
எந்த இடத்துல
அது குறைச்சது அதிமுக காரங்க தான்.
அதற்காக நாங்கள் ஜெயிச்சதை வந்து நீங்க வந்து எப்படி குற்றம் சாட்டிட்டு ஜெயிச்சீங்கன்னு கேட்டா அதுக்கு லாஜிக் இருக்கா?
இல்ல இல்ல 4 தேர்தலில் கண்டுபிடிக்க முடியலையேன்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்.
நான் என்ன,
அவங்க ஜெயிக்கும் போது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை சார்.
134 வாக்குகள் வித்தியாசத்துல 134 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோத்தார் அப்படின்னு சொல்றாரு. சரி, ரெண்டு பேருமே கிளாஷ் பண்ணிக்க வேண்டாம்.
ஆமா,
ஒவ்வொருத்தருடைய கருத்தை விமர்சனம் வெளிப்படையாக முன்வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
334 வாக்குகள் வித்தியாசம் தான் ஜெயிச்சார் அப்படின்றது அவருடைய வாதம்.
ம்
13,000 வாக்குகள் வந்து 98லேயே நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சரி
ஆனால் 3 தேர்தல்களையும் அதிமுக தான் ஜெயிச்சிருக்கு.
சரி, ஜெயிச்சா ஆ
அந்த விமர்சனத்தை இப்போ வைக்கிறதுக்கான நோக்கம் யார் மேல வைக்கிறீங்க? திமுக மேல வைக்கிறீங்களா? திமுக போயிட்டு எலெக்ஷன் ரோல ப்ரிப்பேர் பண்றதில்ல, வாக்காளர் பட்டியலை தயாரிக்கிறதுல, நீக்கக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு.
சார், தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது?
நீங்களே சொல்லுங்க.
நாலு இங்க பாருங்க, தலைமை, அதாவது தேர்தல் ஆணையர் 4 பேர் இருங்க, 4 பேர் மாத்திருக்காங்க 21ல இருந்து 25க்குள்ளார.
தேசிய அளவில் யார் கட்டுப்பாடு? தேசிய அளவில் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு?
எதற்கு மாற்ற வேண்டிய அவசியம் என்ன?
அது யார் மாத்துறது?
இல்லை
யார் மாத்துறது?
தமிழ்நாடு அரசு மாத்தும். அது
இல்ல இல்ல ஒரு
சார்,
யாரு? ஏங்க
நிமிஷம் ஒரு நிமிஷம்.
யார் மாத்துறதுங்கிறது
இதெல்லாம் பேசினா
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். இல்ல
அடுத்த கொஸ்டின்.
ஏன் இதெல்லாம்
ஒரு நிமிஷம். இல்ல இல்ல
அது 4 தேர்தல் கமிஷன் மாத்திருக்காங்க.
யார் மாத்தணும்னு சொல்ல சொல்லுங்க.
இல்லைங்க, வெயிட் பண்ணுங்க. இல்ல, தேசிய அளவில் தேசிய தேர்தல் ஆணையர் தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாக ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ராஜினாமா பண்ணிட்டு போனார் தேசிய அளவில்.
யாரு? Okay okay.
அதுக்கு அப்ப ஆளும் அரசு காரணமா? அவங்கள யார் அப்பாயிண்ட் பண்றாங்கன்றது காரணமா?
நீங்க சொல்லுவது வந்து தலைமையில் அங்க டெல்லியில சொல்றீங்க.
பாஜக குற்றம் சாட்ட முடியுமா? எலெக்ஷன் கமிஷனுடைய தமிழ்நாட்டில் முதலமைச்சர் நியமிக்கிறாரா?
நான் பேசுறது வந்து தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன். முதலமைச்சருக்கு அதுல பங்கு உண்டுன்னு சொல்றேன்.
இல்ல, கிடையவே கிடையாது.
சார், 4 பேர் மாத்துறதுக்கான காரணம் என்ன?
சரி, யார் ஃபைனல் அத்தாரிட்டி சார்?
அது எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கேளுங்க சார். அதுதான் பிரச்சனைன்றோம், அதை தான் பிரச்சனைன்றோம்.
தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனடியாக தங்களுக்கு யார் வேணுமோ 3 ஆண்டுகள் ஒருத்தர் சர்வீஸ் பண்றாருன்னா மாற்றக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு.
சரி
அப்ப ஆபீசர்ஸ் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய, நீக்கக்கூடிய அதிகாரம், எல்லா நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு. இதுல முதலமைச்சர், தேர்தல் ஆணையம் யார்கிட்ட இருக்கு?
சரி, தேர்தல் ஆணையம் தலைமை தேர்தல் இதுல தான் இருக்கு. ஆமா சார், நான் என்ன சொல்றேன், அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கிறது வந்து அப்ரப்டா தெரியுது.
இப்ப நீங்க சொன்னீங்க இப்ப அரசு கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு. சரி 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 சரி, மாற்றுறது மாநில அரசா இல்ல தேர்தல் ஆணையமா?
4 பேர் மாத்த வேண்டிய அவசியம் என்ன? தேர்தல் ஆணையம் தான் மாத்துது.
தேர்தல் ஆணையத்துடைய பரிந்துரை அடிப்படையில் தானே மாத்துறாங்க.
ஆமா
சரி
அப்ப
ஆமா.
சரி சரி, பாயிண்ட்.
அதுதான் தேர்தல் ஆணையம் மேல சந்தேகம் நாங்களும் சொல்றோம், இவரும் அதை ஒத்துக்கிறார்.
சரி சரி சரி, பாயிண்ட் டேக்கன்.
4 பேரை ஏன் சார் மாத்துறீங்க?
சரி, பாயிண்ட் டேக்கன், பாயிண்ட் டேக்கன்.
இப்ப அமைதி
அடுத்த
தேர்தல் ஆணையம் ஏன்
ஆயிட்டீங்களா?
சுற்றுக்கு வரேன். இல்ல
மாத்துறீங்க?
அமைதி ஆயிட்டீங்களா?
இல்ல இல்ல இல்ல, அடுத்த சுற்றுக்கு வரேன். இல்ல இல்ல இல்ல, ஆபீஸ்ல டென்ஷன், ஆபீஸ்ல பாயிண்ட் டேக்கன்.
ஆடுறேன் சார், நீங்க உங்க பாயிண்ட எடுத்து கொடுக்குறேன்.
முதல் சொன்னேன், 3 பேர் இருக்காங்க.